உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக, கட்டளையிடுவாராக, கட்டளையிடுவாராக. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்துல உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில சூப்பரா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இன்றைய விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்க முன்னால வைக்க ஆசைப்படுகிறேன். ரூத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. ஆரம்பத்துல கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக என்ற ஒரு வார்த்தை வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த போவாஸ் ரூத்தை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இன்னைக்கு ஏதோ ஒரு கட்டளை என்றால் ஆர்டர் அப்படிங்கிறது, உத்தரவு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏதோ ஒரு ஆர்டரை அல்லது ஏதோ ஒரு உத்தரவை எதிர்பார்த்து நீங்க இருக்கிறீங்களா? வேலை பார்க்குற இடத்துல, அல்லது படித்து முடித்து வேலைக்காக, அல்லது தொழில் காரியத்தில், அல்லது எதிர்கால காரியத்தில், கையின் பிரயாசத்தில், ஊழிய பாதையில், குடும்ப காரியங்களில் ஏதோ ஒரு உத்தரவை எதிர்பார்த்து இருக்கிறீங்களா? உங்களுக்காகவே இந்த வார்த்தை கடந்து வருகிறது. நீங்கள் எதிர்பார்க்கிற உத்தரவை, எதிர்பார்த்திருக்கிற கட்டளையை இந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது, கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இன்னைக்கு யார் கட்டளையிட்டாலும் நடக்கலாம், நடக்காமல் போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் கர்த்தர் கட்டளையிடுவாரேயானால் அது நடக்காமல் இருக்காது. கர்த்தர் கட்டளையிடும் பொழுது அது கிடப்புல கிடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று வேதவசனம் சொல்கிறது. சூரியனுக்கே கட்டளையிட்டு அது நிற்க வைக்க நம்முடைய ஆண்டவராலே கூடுனது.
இறைகின்ற கடல், கொந்தளிக்கிற கடல், இறையாதே அமைதலாயிரு என்று சொல்லும் பொழுது அந்த கட்டளைக்கு கடல் அமைதலானது. மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 4 நாளைக்கு அப்புறம் கல்லறையின் கிட்ட போய் நின்று கல்லறையின் கல்லை பூட்டி வைத்திருக்கிற கல்லை புரட்டி தள்ள வைத்து லாசருவே வெளியே வா என்று கட்டளையிட்டார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 4 நாளைக்கு அப்புறம் லாசரு உயிரோடு எழுந்தான். கர்த்தருடைய கட்டளைக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது. கர்த்தருடைய கட்டளைக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்திருக்கிற அந்த காரியத்துல இந்த கர்த்தர் ஒரு கட்டளை இடுவாரேயானால் அது அப்படியே நடக்கும். இன்னைக்கு இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. எப்படி? கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இன்னைக்கு உங்களுக்காக கர்த்தர் ஒரு கட்டளையிட போகிறார். பாருங்க, கர்த்தர் கட்டளையிடுகிறது எதன் அடிப்படையில் இருக்கும் என்று இந்த வேதவசனம் சொல்லுகிறது. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் கட்டளையிடுவாராக. நம்ம என்ன செய்கிறோமோ, என்ன முயற்சி பண்றோமோ, என்ன பிரயாசப்படுறோமோ, என்னென்ன செயல்களை செய்கிறோமோ அதற்கு தக்க பலன்னா அதற்கு சரியான பலனை கர்த்தர் கட்டளையிடுவார். இன்னைக்கு அநேகர் சொல்ற காரியம், நான் எவ்வளவோ முயற்சி பண்றேன், அதற்கு சரியான பலன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நம்ம சொல்றோம். நான் எவ்வளவோ பிரயாசப்படுறேன், கடினமாய் உழைக்கிறேன், வேலை பார்க்குற இடத்துல கம்பெனியில் ஆனாலும் சரி, தொழில் காரியங்களாலும் சரி, கடுமையாய் உழைக்கிறேன், ரொம்ப பிரயாசப்படுறேன், என் செயல்கள் ரொம்ப இருக்கிறது, என்னுடைய பிரயாசம் ரொம்ப இருக்கிறது, கடினமாய் உழைக்கிறேன், செயல்படுகிறேன், அதற்கு பலன் இல்லைன்னு சொல்றீங்களா? செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு கட்டளையிட போறார். இதுவரைக்கும் நீங்க செய்ததற்கு தக்க பலன் உங்களுக்கு வராமல் போயிருக்கலாம். இன்றைக்கு என் ஆண்டவர் தக்க பலனை, உங்க செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் கட்டளையிட போறார். நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்போ நம்முடைய செய்கைகள் இருக்கணும். ஒண்ணுமே செய்யாம ஆண்டவருக்கென்று எதுவுமே நம்ம செய்யாம, அல்லது வேலை பார்க்குற இடத்துல எதுவுமே செய்யாம பேருக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம்னா நமக்கு ஒன்றும் கர்த்தர் கட்டளையிட முடியாது. செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் கட்டளையிட போகிறார். அப்படின்னா இன்னைக்கு வேலை செய்றீங்களா, கடினமாய் உழையுங்கள், உங்க பிரயாசம் அதிகமாக இருக்கட்டும், உங்க செய்கை அதிகமாக இருக்கட்டும். ஏதோ கடமைக்கென்று செய்யாதுங்க. எதை செஞ்சாலும் முழு மனதோடு செய்யுங்க, முழு பலத்தோடு செய்யுங்க. உங்க செய்கைக்கு தக்க பலனை வேலை பார்க்குற இடத்துல கம்பெனிலேயோ அல்லது மேலதிகாரியோ தராம இருக்கலாம். என் ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிடுவார், அது உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலே கூட உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக என்ற வார்த்தையின்படி இன்னைக்கு பிள்ளைகள் என்னென்ன செய்து இதுவரைக்கும் பலனை பெறாமல் இருக்கிறாங்களோ, கடினமாய் உழைத்து முயற்சி செய்து பிரயாசப்பட்டு அதற்கான பலனை அடையாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் இன்னைக்கு நிறைவாய் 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 ஆண்டவரே பலனை பெறும்படியாய் ஒரு கட்டளை பிறப்பிக்க போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். யாரை கொண்டு பிள்ளைகளுக்கு செய்கைக்கு தக்க பலன் பிள்ளைகளுக்கு வர வேண்டுமோ அந்த நபருக்கு என் ஆண்டவர் நீர் கட்டளையிட போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்க செய்யுங்கப்பா, நிறைவான பலன் இன்னைக்கு பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். ஆண்டவரே, செய்கைக்கு தக்க பலன் பிள்ளைகளுக்கு கிடைக்கும்படி செய்யுங்க. இந்த நாளிலே கூட பிள்ளைகள் எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும், உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். ஆண்டவரே, உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும். சுகத்தோடு பலத்தோடு பாதுகாப்போடு இந்த நாளை கடந்து செல்ல உதவி செய்யுங்க. செய்கிற எல்லா காரியத்துக்கும் செய்கைக்கு தக்க பலனை இன்னைக்கு பிள்ளைகள் பெற்றுக்கொண்டு திரும்ப உதவி செய்யுங்க. ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, செய்கைக்கு தக்க பலனை தான் கர்த்தர் கட்டளையிடுவார். அதனால நல்ல காரியங்களை செய்யுங்க. எவ்வளவு பிரயாசப்பட்டு எவ்வளவு எஃபர்ட் போட முடியும் போட்டு அந்த காரியங்களை எல்லாம் செய்யுங்க. அதற்கு பலனை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.